லைசல கமில் அம்பிஷேவன் அதிகாரத்தில் எந்த பங்கும் இல்லை என்ற குரான் வசனம் அல்லாஹு தாலா இறக்கி வைக்கிறான் இந்த அதாவது வசனம் ரசூல்லாஹி சலாஹ் அலி வசல்லம் ஒரு மாத காலம் என்ன செய்யறாங்க குணூத்து ஓதுறாங்க அப்போ ஐந்து நேரம் போதே நக நம்ம சகில் புகாரி முஸ்லீம் போன்ற கிரந்தங்கள்ல பல அறிவிப்பாளர்கள் மூலம் பார்க்கிறோம் குறிப்பா அசர்த்தி அல்லாஹர்கள் மூலம் என்ன செய்யறோம் அந்த செய்தியை நம்ம பார்க்கறோம் இந்த செய்தி வைத்து என்ன செய்யறாங்கன்றதை நம்ம இங்க மிக முக்கியம் அதிகாரத்தில் பங்கு இல்லை லைசல கமினல் அம்பரிசேவன் அதிகாரத்தில் பங்கு இல்லை என்றது ரசூலுல்லாஹி ரசூலுல்லாய் அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முழுமையாக அது இனி வாழ்க்கையிலேயே என்ன செய்யக்கூடாது குணூத்து நாசிலா ஓதக்கூடாது என்கின்ற அடிப்படையில் வந்த தடையா இல்லை ரெண்டு நிறைய மசாலா ரெண்டே ரெண்டு விஷயத்தை மட்டும் நான் சுட்டி காட்டுகிறேன் அதாவது இனி வாழ்க்கையிலேயே குணூத்து நாசிலா குணூத்து நாசிலா பிரச்சனைக்காக சச்சரவுகளுக்காக ஓதுகின்ற குணூத்து என்ன செய்யக்கூடாது இனி ஓதவே கூடாது என்று வந்த தடையா அல்லது இந்த சூழலுக்கு மட்டும் ரசூல் சலா அவளையம் அவர்களுடைய அந்த குறிப்பிட்ட சந்தர்ப்பத்துக்கு மட்டும் அந்த தடையா அப்படி என்பதில் இஸ்லாமிய அறிஞர்களுக்கு மத்தியில் கருத்து முறம்பாடு உண்டு என்னங்கிட்டா ஆனால் இதை வைத்து இந்த குணூத்து நாசிலாவை வைத்து சுபகு குணூத்துக்கு என்ன செஞ்சுக்கிறாங்க ஆதாரம் எடுத்து சுபகளை குணு காட்டுவாங்க சகையில் புகாரில் அணுலாம் அறிவிக்கிறாங்க சுபகு ரசூலாம் குணுத்தோதினார்கள் அப்படின்னு புகாரியில் வருது அப்படின்னு என்ன செய்வார்கள் காட்டி இந்த குணூத்து எதுக்கு யூஸ் பண்ணுறாங்க சுபகிளை அதை குணு தோதுவதற்கு ஷாஃபி யாக்கள் என்ன யூஸ் பண்ணுவதை நம்ம என்ன செய்கிறோம் பார்க்குறோம் இது இந்த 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 பொறுத்த வரைக்கும் தவறானது இது ஒரு வித அத்தான செயல் என்பதில் சந்தேகம் இல்லை சுபகில குணுத் என்பது இது வித அத்தான செயல் என்பதில் சந்தேகம் கிடையாது இது போன்ற குணுத்துகளுக்கு நம்ம போனோம் என்று சொன்னோம் இதனுடைய குணு இந்த அஞ்சு நேரத்துக்குரிய குணத்துக்கு வாரேன் அதான் இது மாதிரியான சூழலை நம்ம பள்ளிகளுக்கு போனோம் என்று சொன்னால் இந்த குணுத்து வித நாங்கள் விதத்தில் என்ன செய்யக்கூடாது இமாமை நம்ம என்ன செய்யக்கூடாது ஃபாலோ பண்ணக்கூடாது இது நம்ம அதிகமாக கேட்ட விஷயம் அடுத்த பகுதி என்ன அப்படின்னு சொன்னால் இந்த ஐந்து நேர குணுத்து இந்த அஞ்சு நேர குணூத்தை பொறுத்தவரைக்கும் இது குணூத்து நாசிலா அதாவது சச்சரவு பிரச்சனைகளுக்குரிய குணூத் இதனால் இரண்டு கருத்து இருக்கு இந்த இரண்டு நிலைப்பாட்டை நான் என்ன செய்கிறேன் இந்த இடத்துல விளங்கப்படுத்துகிறேன் சில அறிஞர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இலை சிலக்கமினல் அம்பரி அதிகாரத்தில் எந்த பங்கும் இல்லை என்ற அந்த செய்தி வந்த பின்னால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தரக்கவும் வணக்கிட்டா அதை விட்டு விட்டார்கள் வருது அதாவது குணூத்தை முழுமையாக விட்டு விட்டார்களா அந்த சந்தர்ப்பத்தில் மட்டும் எனது ரசூல்லாயி சல்லா உலசனம் விட்டு விட்டார்களா என்பதில் இது நியாயமான கருத்து முறம்பாடு இதில் பிதாத் என்று சொல்வதற்கான எனது சந்தர்ப்பங்கள் இல்லை இதில் ஏன்னா வஸல்லம் குழுத்து நாசில ஓதிக்கிறாங்க ரசூர் செல்லாசன் அவர்கள் குழுத்து நாசில ஓதிக்கிறாங்க எவ்வளோ காலம் ஒரு மாத காலம் ஓதிக்கிறான் இது வந்து முழுமையாக தடை செய்யப்பட்டதா அல்லது அந்த குறிப்பிட்ட சம்பவத்து குறிப்பிட்ட நிகழ்வுக்கு மட்டும் தடை செய்யப்பட்டதா என்பதுதான் கருத்து முரம்பாடு ஆனால் குறிப்பிட்ட நிகழ்வுக்கு மட்டும் தடை செய்யப்பட்ட சொல்லக்கூடிய அறிஞர்கள் கூட குணூத்தை ஒரு மனிதர் தனிப்பட்ட ரீதியாக கேட்கலாம் என்ற நிலைப்பாட்டில் என்ன செய்கிறாங்க இருக்கிறாங்க அதுக்கு காரணம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி குணூத் வருவார்கள் என்று அபுஹுஆர் ரஜி உள்ளா கொண்டவர்கள் அவர்கள் அறிவிக்கிறாங்க என்று சொன்னால் ரசூல்ல்லா இசவல்லாம் ஒரு சமுதாயத்துக்கு எதிராகவோ ஒரு சமுதாயத்துக்கு ஆதரவாகவோ என்ன அதாவது பிரார்த்திக்க நினைத்தால் அனைத்து அவர்கள் குணூ வருவார்கள் என்று வருது இது ஆன்மான செய்தி இது பொதுவான செய்தி எனவே தனிப்பட்ட ரீதியாக ஒரு மனிதர் குணுத் ஓதுவாராக இருந்தால் அதில் முரண்பாடுகள் கிடையாது கூட்டமாக ஜமாத்தாக ஓதுவதில் கருத்து முரண்பாடு உண்டு ஜமாத்தாக ஓதுவதில் கருத்து முரண்பாடு உண்டு எனது தனிப்பட்ட முடிவை கேட்டீங்கன்னு சொன்னால் அல்லாஹூ ஆலம் இது சம்பந்தமாக எனக்கு இதுவரைக்கும் ஒரு தெளிவான முடிவில்லை என்றதை நான் பதில் சொல்லிக்கிட்டே வாரேன் பல இடங்களில் கேட்டாலும் சரி குணூத்து நாசிலா பற்றிய நிகழ்வில் என்னை இப்படி பதில் சொல்லிக்கிட்டே வாரன் காரணம் என்னென்னு சொன்னால் பெருவாரியான இஸ்லாமிய அறிஞர்கள் குணூத்து நாசிலாவை இருக்கேன்னு சொல்லிக்கிறான் பெருவாரியான இஸ்லாமிய அறிஞர்கள் வந்து குனுத்து நாசிலா என்கின்ற ஒன்று உண்டு அது பிரச்சனைகள் முஸ்லிம்களுக்கு சச்சரவு வரக்கூடிய இடங்கள் அவர்கள் என்னது ஓதலாம் என்ற அந்த நிலைப்பாட்டை என்ன செய்திருக்கிறார்கள் தெரிவித்திருக்கிறார்கள் எனவே இந்த ரெண்டு கருத்து முறமாட்டை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் அதே நேரம் குனுத்து நாசிலா வச்சு சுபகுடைய குணூத்துக்கு யாராவது பயன்படுத்துவாங்களா என்று அதுக்கு இதுக்கு எந்த விதமான அலாக்கத்தும் தொடர்பும் இல்லை என்பதுதான் இந்த இடத்துல என்னால் சொல்ல முடித்த பதில் தராவி வந்து வித்திருத்தோடு மூணாவது குணூத் அது சரியா அதாவது மூன்றாவது ஒரு குணுவத் என்ன பித்திரு குழுத் பித்திருக்குணூத்தை பொறுத்த வரைக்கும் சேம் விஷயம்தான் கருத்து முரம்பாடு உள்ள ஒரு விஷயம் ரசூலுல்லாஹி சல்லாஹ் அலைஹி வஸல்லம் அவர்கள் வித்திரில் குணு தோதியதாக ரெண்டு செய்தி வருது பித்திரில் குணு தோதியதாக ரெண்டு செய்தி வருது ஒன்று உபை இப்னு காப் ரதியு அவர்கள் வழியாக வரக்கூடிய செய்தி அடுத்தது ஹசன் ரதியுல்லா அவர்கள் வழியாக வரக்கூடிய செய்தி இந்த செய்தியில் உபயு காவிரியில் அவனோட செய்தியாக இருக்கலாம் ஹசன் ரோதியிலாம் செய்தியாக இருக்கலாம் வித்தர் குனூத்து சம்பந்தப்பட்டு வரக்கூடிய செய்திகளில் எல்லா இஸ்லாமிய ஹதிஸ்கலை துறையில் உள்ள நிறைய அறிஞர்கள் இதை லைஃப் என்று தான் என்ன செஞ்சுக்கிறாங்க சொல்லி இருக்கிறார்கள் என்பது நம்ம பார்க்குறோம் இதனால தான் இமாம் மாலிக்ல கேட்கப்பட்ட பொழுது இமாம் ஷாஃபி ரஹிம் உள்ளா கேட்கப்பட்ட பொழுது அதுபோல் இமா அப்துல் பர் ரஹிமஹுல்லா அவர்கள் இது போன்ற பல அறிஞர்கள் என்ன ரசூல்லாஹி சல்லாஹி வல்லம் அவர்கள் குனு தோதியதாக எந்த செய்தியும் இல்லை அப்படின்னு சொல்கிறது பார்க்குறோம் வித்திரில் வித்திரில் குணூ தோதியதாக எந்த செய்தியும் இல்லை காண மாலிக் லாய குணூத் மா அவர்கள் குணூத் ஓதாதவர்களாக இருந்தார்கள் வித்திரில் அப்படின்னு வரக்கூடிய செய்தியெல்லாம் நம்ம பார்க்குறோம் இதற்கான காரணம் என்னென்னு சொன்னால் ரசூலுல்லாஹி சல்லாஹா அலுவலி வஸ்ல்லம் அவர்கள் தொட்டும் உபயுனு அபி ரதில்லா அவர்கள் மடத்தையாரு ஹசன் ரதியுல்லா உன்வர்கள் வழியாகும் வரை தான் இந்த குனு சப்ஜெக்ட் வருது ஆனால் அந்த ஹசன் ரதில்லாமோட செய்தியில் அல்லாமனி அகூலு அக்கூழுகுண்ண ஃபில் வித் என்ற வார்த்தையை தவிர்த்து நான் வித்திரில் ஓத எனக்கு ஒரு துவாவை தந்தார்கள் என்ற வார்த்தையை தவிர்த்து ஒரு துவா வருது என்ன அல்லாஹ் ஃபீமன் ஃபீமன் ஆஃபைத் இந்த துவாவை வித்திரில் குனூத்தில் என்ற வார்த்தையை தவிர்த்து வரக்கூடிய அறிவிப்பு சகையானது இந்த இந்த ரெண்டை தவிர்த்து வரக்கூடிய அறிவிப்பு சகியானது அப்படின்னா என்ன அது ஒரு பொதுவான துவா ஜென்ரலா ரபர் ரபி சபை மாதிரி ஓதர மாதிரி ஒரு ஜென்ரலான ஒரு துவா தான் இது இந்த அல்லாஹு நினைச்சலாம் மோதிக்கொள்ள இமா இபின் ஹுசைமா அஹிமுல்லா அவர்கள் கூட இந்த செய்தி லைவான செய்தியை என்ன செய்றார் அதாவது வித்திரில் குணத்துல ஓதர வரக்கூடிய இந்த செய்தி லைவான செய்தி என்று சொல்றாரு அடுத்ததுமா புகாரி முஸ்லீம் அணுகுறி முறை நாங்கள் ரசூல் சல்லாம் உலக செல்லம் அவர்கள் இருபத்தி மூணு வருட காலம் இருபது தொழுகிறாங்க புகாரிலேயோ முஸ்லீம்லேயோ என்ன செய்யலைன்னா ரசூல் வித்திர ரசூலாங்கட இரவு தொழுகை பட்டியெல்லாம் நிறைய செய்திகள் வரும் அழகான செய்திகள் வரும் எதுலேயும் வித்திர சம்பந்தமான இந்த குடு சம்பந்தமாக என்ன செய்யாது எந்த செய்தியும் புகாரி முஸ்லீமும் கொண்டு வராது எனது யூஸ் எங்களுக்கு என்னத்தை சொல்லுதுன்னு சொன்னால் அவர்களிடத்தில் இது என்ன பலகீனமான செய்தியாக இருக்கலாம் எப்படி மா மாட்டே மாம் ஷாஃபிகிட்ட பலகீனமாக இருந்தது அது போல இருக்கலாம் அதே நேரம் பிராக்டிக்கலாக ஃபிக்க ரீதியாக வார நேரத்தில் இமாம் ஷாஃபி குணத்தை அனுமதித்ததான சில செய்திகள்லாம் வருது ரசூல்லா சிலல்லாவில் சில மோதினார்களான்னு கேட்ட நேரத்தில் என்ன செஞ்சுட்டாங்க இல்லை என்று சொன்னார்கள் என்பதுதான் இங்கே நம்ம புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் எப்படியாக இருந்தாலும் கூட இது ஒரு மசாலா கலாஃபியா கருத்து முரம்பாடான விஷயம் என்ற எல்லை குறிந்து வெளியே போகக்கூடாது இது ஒரு கருத்து முரம்பாடு உள்ள செய்தி என்ற எல்லை குளிந்து வெளியே போகக்கூடாது ஏனால் கணிசமான அறிஞர்கள் வந்து உபைமுணக்கில அந்த செய்தியும் ஹசரிலுடைய செய்தியும் முழுமையாக வித்திரில் குணூத்துக்குரிய செய்தியாக புரிந்திருக்கிறார்கள் அதை ஆதாரபூர்வமான செய்தி என்றும் சொல்லியிருக்கிறார்கள் அதனால் இது ஒரு கருத்து முரம்பாடு உள்ள செய்தி யாருக்கு எந்த பகுதி மார்க்க ரீதியாக ஆய்வில் சரியதோ அவர் அந்த நிலைப்பாடு என்ன செய்யலாம் எடுக்கலாம் அதே நேரம் எல்லா இஸ்லாமிய அறிஞர்களும் இண்டி கோத பருத ஒரு குணூ கொடுத்துண்டு குழு ஒரு இருபது நிமிடங்களுக்கு என்ன ஒரு பதினஞ்சு நிமிடங்களுக்கு கத்தி அழுது சத்தம் போட்டு போதிர குணுத்திரிக்க இதை எந்த இஸ்லாமிய அறிஞர்கள் அங்கீகரிக்கல எதை குணுத்திரிக்க என்ன சொன்ன அறிஞர்களாக இருந்தாலும் சரி குணுத்தில் என்று சொன்ன அறிஞர்களாக இருந்தாலும் சரி எந்த இஸ்லாமிய அறிஞர்களும் இதை என்ன செய்யல அங்கீகரிக்கல இது வந்து மிகப்பெரிய குழு இப்படி ஒரு சஜா இந்த மாதிரியான முறை இஸ்லாம் என்ன செய்யல அனுமதிக்கல என்பதில் குறைத்து கொள்ளணும் என்பதிலெல்லாம் என்ன செஞ்சுக்கிறாங்க அறிஞர்கள் நிறைய வழிகாட்டி இருக்கிறார்கள் அல்லாஹ் மிக அறிந்தவன்